அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில இப்போ கடகராசி மற்றும் கடகம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த அதிசாரமாக 18/10/2025 முதல் மிதுன வீட்டிலிருந்து கடக மனைக்கு பெயர்ச்சியாகி முன்னோக்கி வந்து 24 நாட்கள் முன்னோக்கி வந்து பின் வக்கிரமாகி பின்னோக்கி மீண்டும் மிதுன வீட்டுக்கே செல்கிறார். அதனுடைய பலன்கள், நற்பலன்கள் மற்றும் பாதக பலன்கள் இந்த குரு பகவான் வந்து எந்த மாதிரி கொடுப்பாரு இந்த கடகராசி மற்றும் கடக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு அப்படின்னு வந்து பார்க்கலாம். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொலியின் கடைசீட்டில் பாதக பலன்கள் என்னென்ன கொடுக்கும் அப்படின்னு பார்ப்போம். காணொலியை முழுசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக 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 அவசியம் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்யும். உங்களுடைய அணுவணுவான செயல்பாடுகளையும் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நிர்ணயம் செய்யும். நீங்க இன்னைக்கு என்ன கலர் சட்டை போடணும், என்ன சாப்பிடணும், எவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணணும், இந்த மாதிரி உங்களுடைய அணுவணுவான ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்வது யார் எனில், அருளுவது யார் எனில், உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகம்தான் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அந்த கிரகம் சுய ஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம் நல்ல விதமாக சுபத்துவமாக ஆகச்சிறந்த முறையில் நன்மையை அருளக்கூடிய நிலையில் இருந்து தசை நடத்தி விடும் பட்சத்தில் இந்த குரு பகவானால் கிடைக்கக்கூடிய சகலவிதமான நற்பலன்களும் உங்களுக்கு அப்படியே கிடைச்சிரும். உங்கள் சுய ஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம் பாவப்பட்டு தசை நடத்தும் பட்சத்தில் இந்த குரு பகவானால் விளையக்கூடிய பலன்கள் மிதமிஞ்சிய துன்பங்களே வந்து சேரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இந்த குரு பகவானோட சுபாவம் என்ன அப்படின்னா, கடக லக்னத்தை பற்றி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். கடக ராசி, கடக லக்னம். ராசி 50%, லக்னம் 100% அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். உங்க வீட்டுக்கு 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிற இந்த குரு பகவான் 10 18/10/2025 முதல் என்ன பண்றாருன்னா அதிசாரமாக உள்ள வரார், முன்னோக்கி பெயர்ச்சி அடைகிறார். கரெக்டா உள்ள வரும்போது உச்சபட்ச வீடு, அந்த உச்ச வீடு வந்து கடகம் குரு பகவானுக்கு. அப்போ உச்சபட்ச அந்த மகிழ்ச்சியோடு உள்ள வராரு 24 நாட்களுக்கு. மீதி 24 நாட்களுக்கு அந்த உச்சமா வரும் பொழுது, வக்ரமாகும் பொழுது, மறுபடியும் வக்ரமாகும் பொழுது மீதி 22, மொத்தம் 48 நாள். அதுல வந்து வக்ரமாயிட்டா, சாரி, வக்ரமாயிட்டா நீச்சத்துக்கு சமம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஆனா பார்வை பலன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வக்ரமானாலும் சரி, நீச்சமா உச்சமானாலும் சரி, இந்த பார்வை உச்சமானா பயங்கரமா அந்த பார்வை இருக்கும், வக்ரமானாலும் அந்த பார்வை பலன் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நன்மையை மட்டுமே செய்யும். ஏனென்றால் அவர் இயற்கை சுபகிரகம் என்பதை நாம் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். தசா நடத்தும் போது மட்டும்தான் அந்த ஆதிபத்திய காரகத்தோட சேர்ந்து தசா நடத்தும் போது மட்டும்தான் அவர் வந்து அந்த ஆதிபத்திய பலனை வந்து அப்படியே செய்வார் தசா நடத்தும். மற்ற டைம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான்னா குரு பகவான் தான், சுபர்னா சுபர் தான், அந்த மாதிரி விஷயம் தான் செய்வார். அதுவும் கோச்சார கிரகம் சொல்லவே தேவையில்லை. அப்போ இங்க ஒரு விஷயம் நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னா, அந்தணன் தனித்து நின்றால் அபகீர்த்தி மெத்த உண்டு அப்படின்னா, இப்பயே தனிச்சு தான் நிற்கிறார். எல்லா கிரகமும் குருவை விட்டு எல்லாம் முன்னோக்கி போயிடுச்சு. 48 நாள் மட்டும்தான் அந்த இடத்துல. அப்படிங்கிற பட்சத்துல 48 நாளைக்கும் எப்படி இருக்காருன்னா தனியாக தான் இருப்பார். சந்திரன் மட்டும் 2 முறை, ஒரு முறை, 2 முறை வரத்துக்கான வாய்ப்புகள் அங்கே அதிகம். அப்போ மட்டும் கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்கும். என்ன சொன்னாங்க, சொல்லி வச்சிருக்காங்க, அந்தணன் தனித்து நின்றால் அபகீர்த்தி மெத்த உண்டுனா. அப்போ சிரமம் இருக்குது அந்த இடத்துல. அப்போ இதுல வந்து கெடுபலன்கள் வந்து காத்திருக்குது. அதை நம்ம வந்து காணொலியோட கடைசீட்டில் பார்ப்போம். தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கிவிட்டீர்கள் என்றால் இந்த குருவால் விளையக்கூடிய பலன்கள் யாவும் நன்மையே என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இப்ப பலனுக்குள்ள போவோமா? இந்த கடகராசி கடகலகணத்துக்கு இந்த அதிசார குரு பகவான் எந்த விதமான நற்பலன்களை கொடுப்பார் அப்படின்னா, தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிச்சீங்கன்னா இப்ப சொல்ல போற பலன்கள் தான் அவர் வந்து அருளுவார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ உங்க தலைமையில வந்து உட்கார்றாரு 48 நாளைக்கு, கடக லக்னம் இல்லையா? அங்க இருந்து என்ன பண்றாருன்னா உங்க 9ஆம் வீட்டை பார்வை செய்கிறார். 9ஆம் வீடு எது? மீன வீடு 9ஆம் வீடு. அந்த வீடு, அந்த 9ஆம் வீடு அப்படிங்கிறது வந்து ஜாதக பாரிஜாதம் அருளுகிறது, சிவ அர்ச்சனை என்று அருளுகிறது. இந்த குரு பகவான் அந்த 9ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது அந்த 9ஆம் வீடு சுபத்துவமாக மாறுகிறது.
என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, முதல்ல அப்பாவுக்கு பீடித்த நோய்கள் அவரை விட்டு அகலும். எப்படி அப்படின்னா, ஒரு நல்ல மருத்துவமே இது மேல தான், இனிமேல் தான் கிடைக்கும். அது வந்து அப்படியே கெட்டியா பிடிச்சிப்பீங்க. 48 நாள் தானே உள்ள வந்துட்டு போறாரு. அந்த பார்வை பலன் அருமையா இருக்கும். அப்படிங்கிற பட்சத்துல அப்பாவுக்கு, உங்களுடைய அப்பாவுக்கு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அவரை பீடித்த நோய்கள் அவரை விட்டு அகலுவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து விட்டு செல்லும். 9ஆம் இடம் என்பது ஆகச்சிறந்த பட்டய படிப்பு, இளங்கலை முதுகலை படிப்பு அந்த இடம் 9ஆம் இடம். 10ஆம் இடம் இன்னும் சொல்லவே தேவையில்ல, 11ஆம் இடமும் ஒன்றும் சொல்ல தேவையில்லை. இது மூணுமே சேர்ந்து படிப்புல மிகப்பெரிய ஒரு உச்சத்தை வந்து கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ முதுகலை படிப்பு அந்த விஷயத்துல ஏதாவது தடங்கல்கள், தாமதங்கள், நிறைய சிக்கல்களை வந்து நீங்க வந்து அனுபவிச்சுட்டு இருந்தீங்கன்னா அது வந்து உங்களை விட்டு போயிடும். அந்த இடம் வெளிநாடு சார்ந்த விஷயங்களும் தொடர்பு உண்டு. வெளிநாட்டுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வருவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட உண்டு. அப்போ படிப்பு சார்ந்து, வெளிநாடு சார்ந்து நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அந்த சிக்கல்கள் அனைத்துமே உங்களை விட்டு அகலும் என்பதை தயவு செய்து மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள். அப்போ அப்பா சுபத்துவம் ஆயிட்டாரு. அப்புறம் வந்து படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஏகோபித்த நன்மைகள் உண்டாகும். அப்புறம் அந்த இடமே வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்கள், பரிவர்த்தனைகள், இங்கிருந்துகிட்டே பண்ற பரிவர்த்தனைகள் கூட அதுக்குள்ள இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்களில் நீங்கள் செய்யும் தொழில்கள், பரிவர்த்தனைகள், வாணிபங்கள், ஏஜென்ட் எடுத்தல், இந்த மாதிரி சகல பரிவர்த்தனைகளும் அதில் இருக்கக்கூடிய சிக்கல் வந்து அழகா நீங்கும், அழகா நீங்கும். அதே மாதிரி 6ஆம் அதிபதியும் கூட அவர். அப்ப 6ஆம் அதிபதி அப்படின்னா உங்களுடைய தந்தை சார்ந்து, மூத்தோர்கள் சொத்து சார்ந்து என்னென்ன கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு இருக்கோ அது எல்லாமே தீரும். தந்தையின் கடனை அடைப்பீர்கள். தந்தையால் விளைந்த அந்த கர்ம கடன், கர்மம் இல்ல, கடன் வந்து ஏதாவது இருந்ததுன்னா அதையும் வந்து அடைத்து விடுவீர்கள். அது மட்டுமல்ல, தந்தையின் எதிரிகள், தந்தையின் தந்தை சொத்து சார்ந்த எதிரிகள் எல்லாமே முழுமுற்றாக அழிந்து போக வாய்ப்புகள் கொடுக்கும். அப்புறம் தந்தை வந்து உங்களுக்கு இந்த வேலை, அப்புறம் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு நல்ல உறுதுணையாக நிச்சயமாக இருப்பார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். 9ஆம் இடத்தை 9ஆம் அதிபதி, அந்த வீட்டுக்கு அதிபதியே பார்க்கிறாரு. அப்போ சிவன் மேல ஆகச் சிறந்த அன்பு, பாசம் எல்லாமே வந்து உங்களுக்கு உருவெடுக்கும். மூத்தோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், கற்ற குரு போன்றோரின் ஆசீர்வாதங்கள் நிச்சயம் கிடைக்கும். தானம் தர்மம் செய்யக்கூடிய அந்த மனோபாங்கை அதிகப்படுத்தும். தான தர்மம் செய்யணும் அப்படின்ற ஆசை வந்து அளவுக்கு அதிகமாக வரும். ஆன்மீக யாத்திரைகள், பக்தி மார்க்க பயணங்கள் என குதூகலப்படுவீர்கள். இந்த தொடை சார்ந்த விஷயங்கள்ல தொடை, அதாவது இந்த மர்ம ஸ்தானத்துக்கு கீழே அந்த முட்டி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஏதாவது ரோகம் இருக்கும் பட்சத்தில் அதுவும் உங்களை விட்டு அகலும். அந்த 9ஆம் இடம் ஆகச்சிறந்த அதிர்ஷ்டம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்போ திடீர் அதிர்ஷ்டத்துக்கு குறைவே இருக்காது அப்படிங்கிறதை நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். 9ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே மாதிரி 7ஆம் பார்வையாக உங்களுடைய களத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். இதுல என்ன நடக்கும் அப்படின்னா, அவர் 9ஆம் அதிபதி 6ஆம் அதிபதியும் கூட. அப்போ உங்களுடைய தந்தைக்கும் உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இருவரை விட்டும் அகலும், கருத்து முரண் மாறுபடும். இந்த 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஆகச்சிறந்த நண்பர்கள் கிடைப்பார்கள். அதுக்கு வந்து அப்பாவும் உதவியா இருப்பாரு. அதே மாதிரி நிறைய விஷயத்துல வந்து வேலை தேடுதல், இந்த மாதிரி விஷயத்துல வந்து போறது வர்றது, இந்த மாதிரி ரேஞ்சிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி மனைவி சார்ந்து வம்பு வழக்குகள், கணவன் சார்ந்து வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு சமாச்சாரங்கள், இது எல்லாமே முடிவுக்கு வரும். அப்படின்னா என்ன அப்படின்னா, டைவர்ஸ் வேண்டுவோருக்கு டைவர்ஸ் கிடைக்கும். இன்னொன்னு சொல்லலாம், இரண்டாவது திருமணத்திற்கு யாராவது காத்திருந்தீர்கள் என்றால் நிச்சயம் அந்த இரண்டாவது திருமணம் நடந்தேறும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இதுல ஏன் முதல் திருமணம் நடக்காதா அப்படின்னா, குரு பார்வை குரு பார்வைன்றாங்க, எல்லா நேரத்துலலாம் வந்து போயிட்டு இருக்குது. ஆனா வந்து திருமணம் நடக்குமே, சொந்த ஜாதகம் தான் அந்த இடத்துல பேசும். தசாபுத்தி நல்லா இருந்தா உங்களை தட்டிக்கவே முடியாதுங்க. அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். அப்புறம் குரு பார்க்கறதுனால இதையும் சொல்லி வைக்கலாம், திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் வந்து ஏற்பாடு ஆகும். அப்புறம் இந்த பார்ட்னர்ஷிப் தொழில் இருக்கு பாருங்க, அதுக்கு வந்து கடன் கேட்கும் பட்சத்தில் வங்கி கடனோ இல்லை வந்து கேட்ட இடத்தில் பணமோ அல்லது கிரெடிட் கார்டோ இது எல்லாமே வந்து கிடைச்சிரும். பார்ட்னர்ஷிப் தொழில் சார்ந்து ஏதாவது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, போட்டி பொறாமை, இது எல்லாமே வந்து சால்வ் ஆகும் உங்களுக்கு. வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸில் நின்றுச்சுன்னா பார்ட்னர்ஷிப் தொழில் சார்ந்து அது வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து தீர்த்து கொள்வதற்கான முயற்சி வந்து உங்களுக்கு தானாக எடுப்பீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஞாபக மறதி இனிமேல் இருக்காது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நல்ல சாப்பாடு கிடைக்கும். ஓகேங்களா? குரு ஏழாம் இடத்தை பார்த்தா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த நொறுக்கு தீனிகள் இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து பேக்கரி ஐட்டம்ஸு, பானிபூரி, இந்த ரோட்டோர கடைகளில் சாப்பிட்றது, இந்த மாதிரி நொறுக்கு தீனிகள், அந்த விரைவு உணவுகள், இது எல்லாத்தையுமே வந்து அது வந்து கொடுக்கும். இது பாருங்க, 48 நாளைக்கு அதிகபட்சமாக சாப்பிட்ருப்பீங்க நீங்கள். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, கண்காணிச்சுட்டு வந்தீங்கன்னா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த வெகுஜன தொடர்பு, மக்கள் தொடர்பு அதுக்குள்ள இருக்குது. அப்போ அந்த மக்கள் தொடர்பு இருக்குது, ஆறாம் அதிபதி வேற. அப்போ ஒரு மக்கள் தொடர்புன்னா என்ன, நான் தினமும் இத்தனை பேரை வந்து சந்திக்கணும், அப்பதான் என் பொழப்பு ஓடும் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த புகழை பெறுவார்கள். ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சிருக்கீங்க, ஒரு கடை வச்சிருக்கீங்க, ஒரு டீ கடையே வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கஸ்டமர் ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து அந்த தொடர்பு அப்படிங்கிறது, வெகுஜன தொடர்பு, மக்கள் தொடர்பு அப்படிங்கிறது. அப்படின்னா அந்த மக்கள்கிட்ட கஸ்டமர் வந்து அதிகமாவாங்க உங்களுக்கு. அதனால் வியாபாரம் வந்து அதிகமாகும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மத்தியில் நல்ல பெயர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரம் அதிகமாச்சுன்னா உங்களுக்கு வருமானம் அதிகமாகும். அப்பேற்பட்ட மக்கள் தொடர்பு சுபத்துவமாக ஆக்கப்படுகிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். திருமணம் சார்ந்த சகல விதமான சிக்கல்களும் உடைப்பட்டு நன்மை உண்டாகும் அப்படிங்கிறதையும் நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். ஏழாம் பார்வையா அப்ப ஏழாம் இடத்தையே பார்த்துட்டாரா? சரி, ஓகே. அடுத்து ஐந்தாம் பார்வையாக உங்கள் ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். அப்ப என்ன நடக்கும்? ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ அவர் ஆறாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அருளப்படும். அது மூணாவது குழந்தையா கூட இருக்கலாம், மேபி. அதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ஒன்பதாம் இடம் அப்பேற்பட்ட இடம். மூணாவது குழந்தை யாராவது ஆசைப்பட்டீங்கன்னா கூட கிடைக்கும். அப்போ குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அருளப்படுகிறது. உங்களுடைய பாரம்பரிய சொத்துக்களில் ஏதாவது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இருந்தாலும் உடைபட்டு போய்விடும். யார் யாரெல்லாம் அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்கிறீர்களோ அவர்களுக்கு அந்த பாக்கியம் நிச்சயம் அருளப்படும். யார் யாரெல்லாம் அரச விரோத போக்கை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, கவர்மெண்ட் வந்து இது எனக்கு பண்ணிடுச்சு, தப்பு பண்ணிடுச்சு, எனக்கு பிரச்சனை பண்ணி விட்டுருச்சு, நான் இதை வந்து எதிர்பார்த்தேன், அது வந்து கிடைக்கல, கவர்மெண்ட் அதிகாரிகள்கிட்ட ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வாங்குறது போனால் நடக்கவே மாட்டேங்குது, இந்த மாதிரி அரசாங்கம் சார்ந்த சகல விதமான வம்பு வழக்குகளும் முடிவுக்கு வரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அதே மாதிரி அந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து நோய் நிவர்த்தி ஸ்தானம். அப்போ சகலவிதமான நோய்களும் உங்களை விட்டு அகலும். ஆறாம் இடத்த அதிபதி அஞ்சாம் இடத்தை பார்க்கும் பொழுது அவர் வந்து சுபர் அப்படிங்கிறதுனால அப்போ உங்களை பீடித்த சகலவிதமான நோய்களும் உங்களை விட்டு அகலும். அரசியல்வாதிகள் சகலவிதமான எதிரிகளையும் அழித்து முன்னேறுவார்கள். அதே மாதிரி எதிரிகளாலும் லாபம் உண்டு. சினிமா துறை, நாடகத்துறை, கலை இலக்கியத்துறையில் இருப்பவங்களும் அவங்களுடைய எதிரிகளை அழித்து முன்னேற்ற பாதைக்கு திரும்புவார்கள். அதுவும் நடக்கும். அதே மாதிரி இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆகச்சிறந்த குல தெய்வம். அப்போ குல தெய்வம் சார்ந்த சகலவிதமான கடனை நீங்கள் அடைப்பீர்கள்.
ஒன்பதாம் அதிபதி ஆறாம் அதிபதி. அப்போ ஒன்பதாம் அதிபதி அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்க பூர்வீகத்துக்கு, உங்களுடைய பூர்வீகத்துக்கு உங்களுடைய அப்பா, இந்த அப்பா சொத்து எல்லாமே சொந்த சொத்தாகவும் மாறும். அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுடைய அப்பாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த பேரன், அப்பாவுக்கு உண்டான அந்த பேரன் பேத்தி அவங்களுக்குள்ள ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருக்கும் பட்சத்தில் அதுவும் மாறும், அதுவும் மாறும். அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு அந்த உண்மையை சொல்ல போனா போன பிறவி எத்தனையோ பிறவிகள் வந்து நீங்க வந்து எடுத்திருப்பீங்க. அதுலலாம் நீங்க வந்து நல்லது செஞ்சிருப்பீங்க பாத்தீங்களா, நல்லது செஞ்சிருப்பீங்க பாத்தீங்களா. அந்த நல்லது எல்லாமே அந்தெல்லாம் புண்ணியமா மாறி இந்த 48 நாள்ல வந்து பாத்தீங்கன்னா உச்சமா இருக்கிற வரைக்குமே பாத்தீங்கன்னா பாக்கியமாக உங்கள் மீது கொட்டும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அரசாங்கம் சார்ந்த சகலவிதமான விஷயங்களும் சுபத்துவமாக மாறும். அரசாங்கம் சார்ந்த எந்த விஷயமா இருந்தாலும் சரி அதுக்கு வந்து அப்பா வந்து துணை நிற்பாரு. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளுதல் மிகச்சிறந்த ஒரு விஷயமா இருக்கும் இந்த 48 நாள்ல. ஒரு சினிமா பார்க்கணும்னா கூட அஞ்சாம் இடம் ஒத்துழைச்சாதான் நீங்க பார்க்க முடியும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஒரு சினிமா பார்க்கறது, ஒரு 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 நீண்ட நெடிய ஒரு பொழுதுபோக்கு பயணமாக ஒரு டூர் போகிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே வந்து என்டர்டைன்மெண்ட் அப்படின்னாலே அஞ்சாம் இடம் ஒத்து வந்தாதான் உங்களால் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த ஐந்தாம் இடம் என்பது தொலைந்து போன உங்களுடைய பாரம்பரியம் மிக்க தொலைந்து போன விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவால் மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த இடத்துல அருளப்படுகிறது. அதே மாதிரி உங்க ஆள் மனசுல இருந்த வேதனைகள் மற்றும் ஆகச்சிறந்த அந்த போராட்டங்கள், ஒரு மனசு வந்து கண்ணை முழிச்சாலே வந்து ஒரு போராட்டமா இருக்குது எனக்கு வாழ்க்கை, அந்த போராட்டம் அத்தனையும் முடிவுக்கு வரக்கூடிய விஷயமாக திகழும் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். உங்களுடைய அத்தை மாமன் வர்க்கத்தார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆகச்சிறந்த நன்மையை செய்வார்கள். அதனால் உங்களுக்கு மன திருப்தி நிச்சயம் அருளப்படும். அப்புறம் இந்த அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருக்கும் பட்சத்தில் அடிவயிறு, மேல் வயிறு, நெஞ்சு இது சார்ந்த விஷயங்கள் இந்த இடத்துல இருந்து இந்த இந்த தொடைத்தானம் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சுபத்துவப்படுது. அப்போது ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு நல்ல மருந்து மாத்திரை வந்து கிடைக்கும். அல்லது இந்த நாட்டு மருந்து எடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி எடுத்தும் சாதிக்கிற அளவுக்கு வந்து இந்த அஞ்சாம் இடம் ஆறாம் அதிபதிங்கிறதுனால மேல் வயிறு, அப்புறம் இந்த தொப்புள், இது வந்து ஏழாம் இடம் அப்படிங்கிறது தொப்புளுக்கு கீழே மர்மஸ்தானம் வரைக்கும் ஏழாம் இடம். அப்போ இங்கே இருந்து அப்போ டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வரைக்கும் ஹார்ட் ப்ராப்ளம், நெஞ்சு ப்ராப்ளம், நெஞ்சு சளி பிடிச்சிக்கிறது, பிபி, சுகரு, சகலவிதமான இந்த பார்ட்டுகளில் இருக்கக்கூடிய அத்தனை சிக்கல்களும் நீங்குவதற்கு அது என்ன பண்ணுன்னா இப்போதான் சரியான மருந்தையே வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள்.
இவ்வளவு நற்பலன்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதிசாரத்தில் குரு பகவான் பயிற்சி அடைந்து உங்களுக்கு ஆகச்சிறந்த நன்மைகளை உங்களுக்கு அருளுவதற்காக காத்திருக்கிறார். இந்த கடகராசி கடகலக்னத்தில் பிறந்து விட்டாலே உங்களுக்கு இவ்வளவு நற்பலன்களும் கிடைத்து விடுமா, அந்த குரு பகவான் கொடுத்துருவாரா அப்படின்னா நிச்சயம் கிடையாது தமிழஞ்சங்களே. நான் முன் சொன்னது போலத்தான் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் மேற்கூறிய சகலவிதமான நற்பலன்களும் உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் பாயும் என்பதில் துளிக்கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். வாங்க இப்ப அந்த குரு பகவான் என்னென்ன கெடுபலன்களை தருவாரு அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஏன்னா தசை நடத்தும் கிரகம் நல்லா மாறி இருந்துச்சுன்னா இந்த பாதக பலன்கள் உங்களுக்கு ஒண்ணுமே செய்யாது. தசை நடத்தும் கிரகம் சரியில்லை, இந்த பலனை நீங்க அனுபவிச்சே ஆகணும். 24 நாள் உள்ள வராரு, அந்த நன் தனிச்சு தான் நிற்கிறார். 24 நாள் பேக் அடிக்கிறார் வக்ரத்துல, அந்த நன் தனிச்சு தான் நிற்கிறார். அப்போ அந்த இடத்துல பெரிய வெயிட்டேஜ் வந்து உருவாகுது. லக்னம் அது தலைமேல வந்து உட்கார்றாரு. அப்போ வீட்டை விட்டு வெளியில போய் தங்கி ஏதாவது பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வரலாம். நல்ல தசா காலம் இருந்துச்சுன்னா சொல்றேன். வீட்டை விட்டு வெளியில போய் தங்கி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு ஒரு 4 நாள் 10 நாள் இந்த மாதிரி தங்கிட்டு கூட வரத்துக்கான அந்த ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்கும். தசா நல்லா இருந்தா. நல்லா இல்லைன்னா ஏன்டா வீட்டில் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்துடும். தலைவலி வரும், அடிக்கடி தலைவலி வரும். காது நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். கொழுப்பு கட்டி உடம்புல வர்றதுக்கு அதிகம், வெயிட்டு அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பை வந்து கொடுக்கும் அந்த கிரகம். உங்களுடைய புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதையை கவனமாக பாதுகாத்துக் கொள்ளுதல் வேண்டும். அதுக்கு இழுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் அதிபதிங்கிறதுனால என்ன பண்ணுவார், வம்பு வழக்குல மாட்ட வைப்பாரு, கவனமா இருக்கணும். அப்பா கிட்ட கருத்து வேறுபாடு வரும். தசா நடத்துற கிரகம் சரியில்லைன்னா தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்பா கிட்ட கருத்து வேறுபாடு வரும். மூத்தோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், கற்ற குரு போன்றோரின் கோபத்திற்கு ஆளாகுதல் நேரிடும். தேவையற்ற வம்பு வழக்கு, போட்டி பொறாமையில மாற்றமா இருக்கும். எதிரிகள் அதிகமாவாங்க, கவனமாக இருத்தல் வேண்டும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கடக லக்னத்துக்கு இவ்வளவு, அதாவது ஒரு இனம் புரியாத பயமே மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்குங்க. இந்த 48 நாள் வந்துட்டு போற வரைக்குமே அது மாதிரி ஒரு மாதிரி இரிட்டேஷனா இருக்கும். எந்த இடத்துலையும் இருப்பு கொள்ளாத தன்மை இருந்துகிட்டே இருக்கும். சோம்பேறித்தனம் ஒருவேளை அதிகமாகலாம், இல்லைன்னா தூக்கமே வராம போகலாம். இதெல்லாம் வந்து லக்னத்து மேல தலை மேல உட்காந்துருக்கிறதுனால இதெல்லாம் வந்து ஒரு இரிட்டேஷனோட இருக்கிற மாதிரி ஆகும். இந்த ஹார்ட் ப்ராப்ளம், இந்த குருனாலே கொழுப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஹார்ட் ப்ராப்ளம், பிபி இருக்கிறவங்களாம் வந்து கவனமாக இருங்க. தசை நடத்துகிற கிரகம் சரியில்லைன்னா மட்டும்தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், புரியுதுங்களா? அப்போ இந்த பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியில வரணும்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடை மேற்கொள்ளணும். சிவனாலயத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி முன்னாடி மண்டி போட்டு வணங்கணும். அவருக்கு வந்து கொண்ட கடலையில் வந்து பதார்த்தம் பண்ணி படைச்சு பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்கணும். அப்படியே சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் ஒரு எள்ளெண்ணெயில் தீபம் ஏற்றி விட்டீர்கள் என்றால் உங்களை வீழ்த்துவதற்கு இன்னொருவர் பிறந்துதான் வர வேண்டும் தமிழ் நெஞ்சங்களே. அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெருமாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.